தலைமை பண்பு கொண்ட சிம்மராசி அன்பர்களே, இந்த வருடம் மூன்று முக்கிய பயிற்சிகள் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நாலாவதாக ஒரு பயிற்சி நடக்க போகுது. அது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசியில் உங்களுக்கு. அது என்ன பயிற்சினா சுக்கிர பயிற்சி. sukran ucham பெறும் நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு நடக்கும் விஷயங்கள் என்னென்ன? ஏன் sukran ucham பெறுவது இவ்வளோ பேசுகிறோம்னா, sukran ucham பெற்று ஒரு நாலரை மாதம் அதே இடத்துல இருக்க போகிறார். அப்போ இருபத்தெட்டு ஒன்று ஜனவரி மாதம் அங்கே இடமாற்றம் நடந்து கடைசி வரைக்கும் பயணித்து திருப்பி வக்ரம் பெற்று வந்து திருப்பி அடுத்த இது பயணிட்டு போகிறார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதம் வரைக்கும் அதே இடத்துல நிற்கிறார். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் உச்சம் பெற்று மூணு பத்துக்குரியவர் நிற்க போகிறார். கூட நட்பு கிரகங்கள் பயணிக்க போகுது. அதை பற்றி தெளிவாக பார்ப்போம். உங்களுக்கு நடக்க போகிற ராஜயோகம் என்னென்னு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். முதல்ல உங்கள் ராசிக்கு மூணு பத்துக்குரியவர். அப்போ நான் ஃபஸ்ட்டு நான் பேச போகிற விஷயம் என்னென்னா, உங்கள் தொழில் சம்மந்தப்பட்டது, அடுத்தது வேலை சம்மந்தப்பட்டது. ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த நேரத்தில் இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கணக்கு வழக்குகள் சரிபார்க்க வேண்டிய நேரம். சின்ன ஒரு மிஸ்டேக்காக இருக்கும், அதுதான் ஃபஸ்ட்டாக வந்து நிற்கக்கூடிய அம்சமாக இருக்குது. பொதுவாக இதுக்கு பழியை யார் மேலே போடுவோம்னா, நேராக பார்த்தீங்கன்னா எட்டில் சனி வந்துருச்சு, அஷ்டம சனி, ஆல்ரெடி கண்டகச்சனியில் பாதிச்சுட்டு இருந்தீங்க, கண்டகச்சனி அஷ்டமச்சனி அதை குறை சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் காரணகர்த்தாவாக இருக்க போகிறது sukran. அப்போ குறிப்பாகவே பொதுவாகவே சிம்மராசிக்கு நான் நிறைய பேத்துக்கு சொல்கிறது, ஒரு ஜோதிடரை பார்த்து ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்ல நேரம். இப்போ உங்கள் பத்தாம் அதிபதி எட்டில் பயணிக்கும் பொழுது கணக்கு வழக்குகள், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, வேலையாட்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. குறிப்பாக சிசிடி இது சம்மந்த ஒர்க்காக தான் பார்க்கணும். செக்லிஃப்ட் இது மாதிரி கொடுப்பீங்களா, செக்லிஃப்ட் கொடுக்குறது, இஎம்ஐ டிரான்சாக்ஷன் ஒன்றுக்கு இரண்டு முறை வெரிஃபை பண்ண வேண்டிய சூழ்நிலை. இதை வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா அப்படியே யோகம் எப்படி மாறிடும்னா திடீர் ராஜயோகமாக மாறிடும். அப்போ பிரச்சனைகள் வருகிற வழிகள் இதுதான். இதை அடைச்சிட்டிங்கன்னா அந்த sukran யோகத்தை கொடுத்துடணும். sukran ucham பெற்றிருக்கும் போது ஏதோ ஒரு நல்லதை கொடுத்துட்டு போயிடணும். கூட நட்பு கிரகமான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமான sani peyarchi இருக்கும்போது அஷ்டம சனி தாக்கம் குறைகிறது. இந்த நேரத்தில் பெண்கள் பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையில் ஆதாயம் உண்டு. குடும்பத்தில் வருகின்ற பணத்தை, அதாவது இப்போ தான் சொல்லுவாங்க இன்சூரன்ஸ் மெச்சூரிட்டியாக இருக்குது, பேங்க் அடகு வச்சதை மீட்கக்கூடிய காலகட்டம், இந்த மாதிரி ஒரு யோகம் பாருங்கள். இப்போ கையில் இருக்கிற பணத்தை கொண்டு அடகு வைக்கக்கூடிய அம்சம் ரெண்டுமே நடக்கும். அப்போ பண வருவாய் உண்டு. அந்த பணத்தை இறுக்கி பிடித்திக்க வேண்டிய நேர காலம். ரொம்ப நாளாக இருந்த ஒரு ஒரு அவப்பெயரை மாற்றக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ இந்த நேரத்தில் ஒரு பிரச்சனைகள் சச்சரவுகள் வருதுன்னா அதை விட்டு கொடுத்து வருவது சிறந்த சூழ்நிலை. இது போய் ஆர்கியூமெண்ட் டெவலப் பண்ணக்கூடாது. எட்டில் வலுத்திருக்கு, ரைட்.
இப்போ வேலை விஷயத்தில் பார்ப்போம். வேலை வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ராஜயோகங்க. பிஸ்னஸில் வேணால் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, அதான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். இப்போ உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி எட்டில் உச்சம் பெற்ற கிரகத்தோடு இருக்கும் பொழுது தலைமை பொறுப்பு உண்டு. சிறு ப்ராஜெக்டோ சிறு இடமாற்றம் உண்டு. வெளிநாடு பயணங்களுடைய இந்த நேரத்தில் ஆன்சைட் கிடைக்கும். அப்போ அஷ்டமச்சனி கிடைக்குமா கிடைக்காதான்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த நேரத்தில் பார்த்தா ஆன்சைட் அனுப்புவாங்க. அங்கே சில காலங்கள் குடும்ப உறவுகளை விட்டு பிரிஞ்சு அங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு திருப்பி வருகிற சூழ்நிலை உண்டு. இதன் மூலம் யோகம் இருக்குது. புதுசாக படிக்கிற யோகம் வந்துருக்கு. சொல்லுவாங்க, சார் காலம் போன காலத்தில் படிக்கிறதா, இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்கன்னா படிக்கிற யோகம்னு சொன்னால் இந்த நேரத்தில் தான் தூக்கிட்டு ஏதோ ஒன்று ஜோதிடமாக இருக்கலாம், ஆன்மீகமாக இருக்கலாம், புதுசாக ஏஐ டெக்னாலஜி அப்படின்னு இப்போ சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு புதுசாக படிக்கிற யோகம் வந்திருக்குங்க. அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்க. உங்கள் தொழில் ச இந்த அஷ்டமச்சனி தாக்கம் வெகுவாக குறையும். இன்னும் அடுத்த படிநிலைகளுக்கு போகக்கூடிய அம்சம் இருக்குது. இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று கவனிச்சுக்கணும், நீங்கள் செய்கிறது எல்லாமே சக்ஸஸாக நடக்கும் இந்த வேலை சம்மந்தப்பட்டதில். ஆனால் பலாபலன்கள் வேற ஒருத்தருக்கு போகும். சார் நான் தான் கஷ்டப்பட்டேன், நான் தான் கண்டுபிடிச்சேன், நான் தான் எல்லாமே முடிச்சு கொடுத்தேன், ஆனால் அப்ரிசியேஷன் சம்பள இன்க்ரிமெண்ட்டு இன்னொருத்தருக்கு போக வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கவனமாக, பொதுவாக ஒரு புரியலுக்கு ஒரு இமெயில் போடுறீங்கன்னா எல்லாத்தையும் டேக் பண்ணி பண்ணணுமா, அவங்க இணைச்சி இணைச்சி போட்டுட்டு வாங்க. நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு அதில் ஒரு உங்கள் ட்ரேட்மார்க் இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கணும். அப்போ அவங்களோட நிலு உங்களோட ப்ரெசன்ஸை கொடுக்கக்கூடிய அம்சத்தை ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். சரி, திருமணம் என்ற விஷயத்தை பார்ப்போம். பொதுவாகவே திருமணம் என்ற விஷயங்கள் gurupeyarchi அந்த விஷயம் வந்ததுக்கப்புறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். குரு பயிற்சிக்கு முன் sukran எட்டில் இருக்கும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கவனம். ஏன்னா ஆறு ஏழு எட்டு கனெக்ட் ஆகுது. திருமணம் என்றதில் அவசரப்படக்கூடாத கால சூழ்நிலை. இந்த sukran உச்சமாக இருக்கும்பொழுது என்னென்னா வாய்ப்புகள் நிறைய வர மாதிரி இருக்குங்க. அவங்க ஓகேன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஒன்றுக்கு இரண்டு முறை விசாரிக்கணும். இப்போ சொல்லுவாங்க, சார் ஆல்ரெடி முப்பத்தோரு வயசாச்சு, இத்தனை ரொம்ப நாள் கழித்து வரன் வருது, இப்போ பார்த்து இன்னும் விசாரிக்க சொல்கிறீங்களே. இப்படி தான் வந்து கிரகங்கள் கண்ணை மறைக்கும். இப்போ அவசரப்படக்கூடாத சூழ்நிலை இங்கே தான். அப்போ என்ன சொல்லுவோம், உறவினர்கள், சொந்த பந்தங்கள், தூரத்து சொந்த பந்தங்கள் ஒரு டைம் விசாரிக்கணும். நேரில் பார்த்து சந்தித்து ஒன்றுக்கு இரண்டு முறை பார்த்து சந்தித்த பின் முடிவெடுக்கணும். ஒரே டைம் பார்த்துட்டு உடனே பத்து நாளில் நிச்சயமோ எதுவுமே பண்ணக்கூடாது. இரண்டு மாதம் இடைவெளி மினிமம் இருக்கணும். ஏன்னா சுக்கிரனோட கால அளவு மினிமம் ஒரு மாதங்க, அது ஒரு ராசி விட்டு வெளியே போகிறதுக்கு. இப்போ மினிமம் இரண்டு மாத கால அளவு இடைவெளி விட்டு உறுதிப்படுத்த வேண்டிய அமைப்பு. இப்போ குரு நல்ல ஸ்தானத்துலேருந்து பார்வை செலுத்தும் பொழுது தான் புலப்படும். ஆஹா இப்படி இருந்தாங்களே, வேலையை பற்றி சொன்னாங்களே, ஆனால் வேலை இப்படியா இருக்குது, குடும்ப சொத்து சொந்தம் இருக்குன்னாங்க, ஆனால் வேறு இருக்குது, அப்படி மாறுதல் ஏற்படாமல் இருக்க வாய்ப்புண்டு. கூட்டு தொழில்கள் வேண்டாம், தனித்த தொழிலே சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் ஜாயிண்ட் போடுறது, ஜாயிண்ட் வெஞ்சர் இது வேண்டாம். இப்போ என்னதான் யோகம் அப்படின்னா இன்சூரன்ஸு, ஃபிக்ஸடு டெபாசிட்டு, எல்ஐசி இதில் யோகம் உண்டு.
மியூச்சுவல் உங்கள் உங்கள் ராசிக்கு இந்த நேரத்தில் உங்கள் கையில் இருக்கிற பணத்தை உங்கள் பார்ட்னர், இப்போ லைஃப் பார்ட்னர், அதாவது கணவன்னா மனைவியிடம் கொடுத்துருங்க, மனைவினா கணவரிடம் கொஞ்சம் கொடுத்துருங்க. அவங்க ஏன்னா உங்கள் எதிர்பாலினருக்கு உங்கள் கலஸ்தரத்துக்கு யோகம் கொடுக்குற காலகட்டம். இப்போ குடும்பத்தில் ஏதோ ஒரு வகையில் பணம் உங்கள் கையில் நிற்கணும்னா உங்கள் கை காசு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு, இப்போ ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருந்தால் அந்த அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு ஐம்பதாயிரம் சம்பளம் இருக்குது, ஒருத்தருக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் இருக்குது. ஆனால் ரெண்டு பேரும் ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட்டுருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லட்ச ரூபா சம்பளம் இருந்தால் கூட நேராக ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு கையில் ஒரு ஐயாயிரத்தை மட்டும் வச்சுட்டு அமைதியாகிக்கணும். இந்த நாலஞ்சு மாதம் இப்படி இருந்து விட்டால் நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. இந்த நேரத்தில் குறிப்பாக பங்குனி மாதத்தில் உங்கள் எட்டாம் இடத்தில் சனி, ராகு, புதன், சுக்கிரன், சூரியன் அஞ்சு கிரகம் இருக்க போகுது. அவசர முடிவுகள் எட்டில் இத்தனை கிரகம் இருக்கும் பொழுது கவனம், வண்டி வாகனத்தில் கவனம். பொதுவாகவே சிம்மராசிக்கு ஒரு வியூஸை கூட்டுறதுக்காக நல்ல பலனாகவே சொல்லிட்டு போகலாம், ஆனால் அது முக்கியம் இல்லை. எது நடக்குமோ அதை சொல்லணும். இப்போ நல்ல பலன் சொன்னால் நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படின்னு தவறான முடிவுக்கு எங்கள் இது போ டீம் போகிறதில்ல. எது நடக்கும், எது தேவை, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும், கொடுக்குற தகவல் அவ்வளோ துல்லியமாக இருக்கணும். அப்படி கொடுக்க வேண்டியது. அப்போ யாருக்காவது ஜாதகம் ஜாதக ரீதியாக பார்க்கணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். கீழே இருக்கிற எண்களுக்கு இன்னும் விளக்கங்கள் கொடுக்கப்படும். ரைட். பொதுவாக இந்த நேரத்தில் சொத்து சுகங்களை பற்றி கொஞ்சம் பொறுமையாக காலம் தார்ப்பது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் அவசரப்பட்டு எடுக்க வேண்டியதில்லை. இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது என்ன தெரியுமா? குலதெய்வ கோயிலுக்கு போகிறது, குலதெய்வ வழிபாடு சிறந்தது. இஷ்ட தெய்வத்தை கொஞ்சம் ஏறி கெட்டியாக பிடிச்சிக்கிறது. ரைட். அப்போ அடுத்தது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் புது முயற்சிகள் புதுசாக ட்ரை பண்ண வேண்டாம். ஆல்ரெடி இருக்கிறத அப்படியே கொண்டு போகலாம். ஹெல்த் வைஸ் பார்ப்போங்க. ஹெல்த்து சம்மந்தப்பட்டதில் ரொம்ப நாளாக இருந்த உடல் உபாதைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இப்போ என்ன ஆகும்னா மருந்து மாத்திரைகள் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் இப்போ தான் குறையும். ரொம்ப நாளாக இஷ்டத்துக்கு சாப்பிட்டுட்டு இருந்தோம் சார் அப்படின்னா அந்த மருந்து மாத்திரை செலவுகள் குறையிற காலகட்டம். தாயின் உடல்நிலை சீராகும். தந்தைக்கு கவனிக்கணும். அப்போ இந்த நாலு மாதம் கொஞ்சம் கவனம். இந்த நேரத்தில் தான். ஏன்னா ஒரு பாவத்துக்கு அதற்கு பன்னெண்டாம் பாவத்தில் நிறைய கிரகம் சேரும்போது தந்தை தந்தை குடும்ப வர்க்கத்திற்கு உடல் உபாதை வருகிற காலகட்டம். இப்போ சிம்மராசிக்காரங்க பொதுவாகவே தந்தை தந்தை வழி குடும்பங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. தாயின் உடலை கொஞ்சம் பார்த்துக்கலாம், ரொம்ப அவங்களுக்கு கம்மி தான். அப்போ இதை மட்டும் பார்த்துட்டிங்கன்னா இந்த சில மூன்று மாதங்கள் தப்பிச்சு ஓடிடும். இல்லைன்னா சின்ன சின்ன தொந்தரவுகள் வர வாய்ப்புண்டு. ரைட். இப்போ இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வேணும் இல்லையா? அதற்கு ஜாதகம் தசாபுத்தி அந்த அம்சத்தில் பார்த்தா துல்லியமான கொடுக்கலாம். இருந்தாலும் சந்திரன் அடிப்படையில் ஒரு பரிகாரம் இருக்குங்க, அதை கொடுக்குறேன், அதை செய்யுங்க. இப்போ பண்ண வேண்டியது என்னென்னா, காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம், இல்லை ராமேஸ்வரம், திருச்செந்தூர் இந்த மாதிரி ஒரு கோயிலிருந்து தீர்த்தம் வாங்கிட்டு வந்து வீடு ஃபுல்லும் தெளித்து விட்டு வீடு ஃபுல்லும் சாம்பிராணி, வெண்கடுகு, குங்குளியம், சாம்பிராணி போட்டு வீடு துடைக்கும் போது கல்லுப்பு மஞ்சள் போட்டு தொடச்சிட்டு வாங்க. இது என்ன ஆகும்னா வீட்டில் இருக்க எதிர்மறை எண்ணங்கள் விலகி பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும். இது உங்களுக்கு தே ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள் அதிகரிக்கும், தவறான விஷயங்களை குறைக்கும் என்பது மாற்று கருத்து இல்லை. ரைட், இதுதான் மெயினான பரிகாரமாக இருக்குது. ரைட், அடுத்து என்ன பண்ணலாம், என்ன மாதிரி எண்கள் பயன்படுத்தலாம்? இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய எண் உங்கள் ராசி அதிபதி ஒன்றாம் நம்பர். அடுத்து உங்களுக்கு தற்காப்பை கொடுக்கக்கூடிய உங்களை ஒன்றா அஞ்சா மூணாம் நம்பர், உங்கள் ராசிக்கு அஞ்சாவது வீடான மூணாம் நம்பர். இந்த ரெண்டு மட்டும் பயன்படுத்துங்க. எப்பேற்பட்ட சிக்கல் வந்து மீண்டு வந்துடுவீங்க. ரைட், அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.